தன் எல்லையை காத்திட எந்த எல்லைக்கும் போகக்கூடிய இந்திய மாவீரனின் கதை போரஸ் தினமும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள் உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.
சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் இரவு நேரத்தில் கனமழை வெளுத்து வாங்கியதால் பல்வேறு பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக ஏழு நாட்களுக்கு இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. அதன்படி கிண்டி, வடபழனி, கோயம்பேடு, சென்ட்ரல், எழும்பூர், அண்ணாநகர், பள்ளிக்கரணை, புழுதிவாக்கம் மட்டுமின்றி புழல், மாதாவரம், ஆவடி என புறநகர் பகுதிகளிலும் பல்வேறு இடங்களில் இரவு நேரத்தில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் சாலைகளில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. குறிப்பாக கோயம்பேடு முதல் வடபழனி வரையிலான சாலையில் மழைநீர் தேங்கியதால் வாகனங்கள் ஊர்ந்து சென்று கடும் போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தியது. இதேபோல கொட்டிவாக்கம், பாலவாக்கம், துரைப்பாக்கம், கந்தன்சாவடி, திருவான்மியூரில் மழை வெளுத்து வாங்கியது. சில இடங்களில் சூறைக்காற்றுடன் பெய்த மழையால் சாலைகள் மற்றும் தெருக்களில் மழைநீர் தேங்கி நின்றது. இதனால் பாதசாரிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர்.
தன் எல்லையை காத்திட எந்த எல்லைக்கும் போகக்கூடிய இந்திய மாவீரனின் கதை போரஸ் தினமும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள் உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.